உசிலம்பட்டி trisha ஜட்டிக்குள் இருக்கும் குஜை, மதுரை trisha ஜட்டிக்குள் இருக்கும் குஜை, திருச்சி trisha ஜட்டிக்குள் இருக்கும் குஜை, திருவண்ணாமலை trisha ஜட்டிக்குள் இருக்கும் குஜை. டேய், அவ ஜட்டிக்குள்ள இருந்து வெளியே வரமாட்டியாடா நீ? கேக்குறேன். சி கருமம். உமாகிருஷ்ணன், எப்படி உன் பொண்ணு வந்து இந்த விடாமுயற்சி அப்புறமா வந்து குட் பேட் அக்லி அந்த படத்துக்கு எப்படி வந்து ரெண்டு படம் தொடர்ந்து நடிச்சா? அந்த ரகசியம் சொல்லவா நானு? நீ படுத்துட்டது, என் பொம்பளையோட நீ படுத்துட்டது எனக்கு கன்ஃபார்மா தெரியும். எனக்கு தெரியாதனமா தொட்டுட்டீரு. உன்னை வந்து உத்தம புத்திரன் நினைச்சிட்டாங்க. நீங்க வந்து அந்த trishaவோட நாடாவை இப்படி உருவி அந்த உருவுற சீனு, அப்புறமா வந்து உங்க ரெண்டு பேரும் பயங்கரமா அடிப்பீங்களே, அந்த கிசு சீன் பயங்கரமா வந்து ஒருத்தர் மாத்தி பயங்கரமா அடிப்பீங்களே, அந்த கிசு சீனு அது வரவே கூடாது. எதிர்காலத்துல நான் பார்க்க கூடாது. அந்த சீனை ரிமூவ் பண்ணிட்டு, அந்த செக்ஷுவல் சீனை ரிமூவ் பண்ணிட்டு அதை வந்து இந்த ஃபிலிமை வந்து அகைன் அப்லோட் பண்ணுங்க எல்லா லாங்குவேஜ்லயும். அந்தணன் கிட்ட கேக்குறாராம், இப்போ ரணகலமாயிட்டு இருக்குது, பயங்கரமா ஃபயரா போயிட்டு இருக்குது, நீங்க என்ன வந்துன்னா கண்டுக்காம விட்டுறணுமா? வணக்கம் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அதாவது தீபாவளி உங்க வீட்டில் வந்து பட்டாசு சரவெடி வெடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ மூலமா பயங்கரமா வெடிச்சிரும்னு நினைக்கிறேன். அதாவது என்னன்னா, நரகாசுரனை வந்து வதம் செஞ்சு, அந்த ஒரு அசுரனை வதம் செஞ்சு நமக்கு வந்து ஒரு பெரிய ஒரு மோட்சம் கிடைச்சதுனால தீபாவளி கொண்டாடுறோம். அது மூலமா அது போலவே இந்த வீடியோ மூலமாக பல அந்தரங்க ரகசியங்களை உடைத்து, சினிமாவில் நடக்கும் பல அவலங்களை உடைத்து ஒரு சில பேருக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு நினைச்சு தான் இந்த வீடியோவை போடுறேன். பயங்கரமா இருக்கும், சரவெடியா இருக்கும். முதல்ல தற்குறி தலைவன் விஜய்க்கு திருப்பரங்குன்றம் விஜய், விஜய் இல்ல குஜை, உசிலம்பட்டி trisha ஜட்டிக்குள் இருக்கும் குஜை, மதுரை trisha ஜட்டிக்குள் இருக்கும் குஜை, திருச்சி trisha ஜட்டிக்குள் இருக்கும் குஜை, திருவண்ணாமலை trisha ஜட்டிக்குள் இருக்கும் குஜை. டேய், அவ ஜட்டிக்குள்ள இருந்து வெளியே வரமாட்டியாடா நீ? கேக்குறேன். சி கருமம். என்னத்த சொல்றது வந்து, அதுல வேற 41 பேரை வந்து இப்ப தத்தெடுக்க போறீங்களா? ஒரு ஒரு புருடாவா விட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஒரு ஒருத்தனும் ஆதவர்ஜுனா ஒரு ஒரு இப்ப வந்து 5000 ரூபா கொடுக்க போறாராம் மாசம். நான் வந்து 20 லட்ச ரூபா கொடுக்கறதுக்கு 20 நாள் ஆக போகுது. நானும் நீ கிளம்பி போயிருன்னு பாக்குறேன். நீயும் வந்து ஜட்டிக்குள்ள இருக்க குஜை வந்து நீ வெளியே வரமாட்ட போல இருக்கு. என்ன நடந்துகிட்டு இருக்கு? 5000 ரூபா கொடுக்க போறீங்களா வந்து, அது போக வந்து இப்போ மருத்துவ காப்பீடு பண்ண போறீங்களா, வேலை வாங்கி தர போறீங்களா, என்னெல்லாம் வாயில வர முடியுமோ அத்தனை புருடாவும் விட்டுக்கிட்டு இருக்கீங்க. நான் என்ன கேட்கறேன், முதல்ல வந்து 41 பேரை தத்தெடுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல தற்குறி தலைவன் குஜய் வந்து உன் குடும்பத்தை முதல்ல தத்தெடு, உன் பொண்டாட்டி புள்ளையெல்லாம் முதல்ல தத்தெடு, அதற்கு பிறகு நீ வக்கத்த தலைவனா வந்து அப்பதான் நீ மாற முடியும். வக்கத்த தலைவனா மாறி அதற்கு பிறகு நீ வந்து 41 குடும்பத்தை தத்தெடு. இன்னும் போகாம கிடக்குறான் வந்து என்னையா வந்து யோ ஜட்டிக்குள்ள இருந்து நீ இனிமே சொல்றேன் வந்து அந்த ஜட்டிக்குள்ளையும் பாவாடைக்குள்ளேயும் நீ வந்து இருக்கிறத விட்டு வெளியே வர. நான் உனக்கு என்ன சொல்லிக்கிறேன்னா, அந்த லோலா உமாகிருஷ்ணன் இருக்கால, அவ தான் எல்லாத்துக்கும் காரணம். கோட்டை மாதிரி வீடை கட்டி வச்சிருக்கிறா, அந்த பொண்ணை வந்து சீரழிக்கிறா. நான் கேட்கிறேன், அவ நாத்தம் முடிச்ச நாதாரி முண்டை அவ. கோட்டை மாதிரி நான் ஒரு இடத்த சொன்னேன்னா எல்லாரும் போய் பார்த்துருவாங்க. அவ்வளோ பெரிய கேட்டு, அதுக்குள்ள போக முடியாதபடிக்கு அப்பதான் வந்து வந்துட்டு போனா யாரும் தெரியாதான் வந்து. நீ வந்து இனிமேடா சொல்றேன், இனிமே நீ வந்த வச்சுக்க என் வீட்டுக்கு, அவ ஜட்டி வந்து இல்ல, நீ வந்து என்ன பண்றேன்னா, ஏய் லோலா உமாகிருஷ்ணன், அந்த வீட்டுல அந்த பையன் இருப்பான்ல, trishaவோட 4 ஜட்டி இருக்குல்ல, அந்த 4 ஜட்டிய trisha நினைப்பு வந்ததுன்னா குஜய் உனக்கு இனிமே நீ என்ன பண்ற, அந்த பையன் கொடுத்து அனுப்புவான், அந்த கண்ணாடி போட்டிருப்பான்ல trisha அசிஸ்டன்ட், அவன்கிட்ட ஒரு 4 ஜட்டி இத்து போன ஜட்டியை கொடு, நல்ல ஜட்டியை கொடுத்துறாத லோலா உமாகிருஷ்ணன். இத்து போன உன் பொண்ணு trishaவோட 4 ஜட்டியை கொடுத்து இனிமேடா உனக்கு எப்பெல்லாம் trisha நினைப்பு வருதோ அவ ஜட்டி இருக்குல்ல, அவ ஜட்டிய மாட்டிட்டு தூங்கு, ஓகேவா? வந்த வச்சுக்க, அதையும் மீறி டேய் அந்த பையன் டேய் போடா சொல்றா வந்து அக்காவோட ஜட்டியை கொடுக்க சொன்னார் அண்ணன் வந்துட்டு இனிமே வந்து அக்கா வீட்டு பக்கம் வரக்கூடாது, வந்தா எங்க அண்ணன் செருப்பை கொண்டு செருப்பாலே வந்து trisha அம்மாவையும் சரி குஜய் உனையும் சரி செருப்பை கொண்டு விளாசு விளாசுன்னு செருப்பு பியர் அளவு விளாசிடுவாருன்னு சொல்றான் வந்து அந்த மங்குனி மண்டை மாங்கா மடையன் விஜய் கிட்டையும். டேய் சொல்லிவிட்டேன், மன்னிப்பு கேட்க மாட்டியாடா நீ கமுனாட்டி? டேய் பொண்டாட்டி கூட்டு போடா, உன் பொண்டாட்டியை வந்து இப்ப அனுப்பிவாடா யார்ட்டையாவது இது மாதிரி, அப்போ உனக்கு பொத்துக்குதுலடா வந்து. தற்குறி தலைவா. அப்புறம் உமாகிருஷ்ணன் எப்படி உன் பொண்ணு வந்து இந்த விடாமுயற்சி அப்புறமா இந்த குட் பேட் அக்லி அந்த படத்துக்கு எப்படி வந்து 2 படம் தொடர்ந்து நடிச்சா, அந்த ரகசியம் சொல்லவா நானு? உன்னை நாத்த கதையை நான் சொல்லவா? மிஸ்டர் அஜித் வணக்கம், ஸ்பெஷல் வணக்கம் அஜித். வந்து இப்பதான் அவர் பார்த்துருப்பாரு, சுரேஷ் சந்திரா மூலமா தகவல் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து இந்த அம்மா மலையாளி, அவரும் மலையாளி, வந்து உங்களுடைய பிஆர்ஓ அவர் தான், உங்களுக்கு ரொம்ப க்ளோஸு, ஸோ மேனேஜரு, உங்களுக்கு தகவல் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஆமா, என்னையாடி உன்னை வந்து ரொம்ப நல்லவன் உத்தம புத்திரன் வந்து அவ்வளோ வந்து பெண்கள் அப்படின்னு சொன்னா நீயும் வந்து காம கொடூரன் தான். நான் ஏன்யா என் பொம்பளை trishaவோட நீ 2 படம் படுத்து எந்திரிச்சிட்ட, அதனாலதான் வாய்ப்பு கொடுத்தேன்றது பல பேருக்கு தெரியாதியா. ஆனா அது எனக்கு கன்ஃபார்மா தெரிஞ்சு போச்சு.
ஒன்னே ஒன்று சொல்றேன், அதாவது தெரியாதனமா நீ தான் தலையாச்சே, நீ வந்து 150 கோடி சம்பளம். இந்த சினிமாவில் மக்களுக்கெல்லாம் தெரியாது என்னன்னா, இந்த ஹீரோலாம் இருக்கானுங்கல்ல, இவனுங்கெல்லாம் வந்து பார்க்க தான் வந்து முகமூடி போட்டுட்டு ஹீரோ. ஒரு பழமொழி சொல்லுவாங்க சினிமாவில் வந்து, சினிமா லைட்டு வந்து நம்ம முகத்துல, பெண்களோட முகத்துல படணும் அப்படின்னா பெட்ரூம் லைட்டை அணைக்கணும் அப்படின்னுவாங்க. அப்போ நீரு படுத்துட்டது, என் பொம்பளையோட நீ படுத்துட்டது எனக்கு கன்ஃபார்மா தெரியும். எனக்கு தெரியாதனமா தொட்டுட்டீரு, உன்னை வந்து உத்தம புத்திரன்னு நினைச்சிட்டாங்க. இவனுங்க எல்லாமே வந்து முகமூடி போட்ட காம கொடூரன்கள். அதாவது சினிமால நீங்க பாத்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு பொண்ணு கமிட் ஆகணும், இவர் வந்து ஒரு பெரிய ஹீரோ, இவரோட படம் நடிக்கணும் அப்படின்னா இவரோட சம்மதம் இல்லாம அந்த ஹீரோயினை கமிட் பண்ணவே மாட்டாங்க. தொடர்ச்சியா 2 படம். அவங்க தாய் நல்லவ என்ன சொல்லியிருப்பாவ, லோலாயி, டேய் கண்ணை மூடிட்டு படுத்துக்கடி, போயிட்டு கண்ணை மூடிட்டு படுத்துக்க, பல கோடி ரூபா சம்பளம் வரும். பேய் உமாகிருஷ்ணன், ஏய் வேற யாருலையும் படுக்க விட்ட அந்த படத்துக்கு வந்து இந்த பொண்ணை வந்துட்டு உன் பொண்ணு trishaவை நாத்த முடிச்சவளே பூரா வந்து இப்போ புரோக்கர் வேலை பாப்பா வந்து கூட்டி கொடுக்குறதே வேலை வந்து உன் பொண்ணை வந்துட்டு ஒரு மாத்தி மாத்தி கூட்டி கொடுத்துட்டே இருப்பா. எனக்கு எல்லா கதையும் தெரியும் எனக்கு. அந்த பொண்ணு எவ்வளவு வாட்டி அழுது இருக்குது, அப்பெல்லாம் நீ போய் படுத்துருக்கிறல்ல வந்து, என்ன வேலை இது? நான் பாரு உனக்கு நான் போட்டேன், நான் லெட்டர் போட்ட உடனே நீ வந்து கதி கலங்கி போயிருப்ப. நீ வந்து அப்பவே சொல்லிட்டேன் நானு, அஜித் கூட நீ படுக்க விட்டேன்னு நான் சொல்லிட்டேன் நானு. இப்போ பாரு, ஒரு தலை வந்து, ஐயோ தலை இல்லை நீங்க, ஐயோ தலைவரே நான் ஆளுங்க, நாங்களாம் சாதாரண ஆளு, உங்களுக்கு வேற 25 கோடி ரூபா சம்பளம் வேற வந்து இப்போ ஏத்திட்டீராமே வந்து, எதற்காக எனக்கு புரியல, என்ன சாதனை செஞ்சீங்க நீங்க? உங்களால வந்து தமிழ்நாட்டுக்கு என்ன நன்மை? இப்போ கார் ரேசிங்ல இருக்கீங்க, இப்போ வந்து வரும்போது ஜனவரி வரைக்கும் இருக்க போறதா கேள்விப்பட்டேன். தெரியாதனமா ஹை வோல்ட் டிரான்ஸ்ஃபார்மர் வந்து தொட்டுட்டீரே வந்து, என்ன சொல்றது? இந்த சினிமாவில் இந்த பொம்பளைங்களை போட்டு ஒருத்த மாத்தி படத்துல கமிட் பண்ணிட்டா பல பேருக்கு தெரியாத உண்மை என்னன்னா, நைட்டு ப்ரொடியூசரு, ஹீரோ, அப்புறமா வந்து இப்போ கேமராமேன், இப்படி வந்து பல கதைகள் இருக்கு. சர்வ நாசமாக்குவானுங்க, அதற்கு பிறகுதான் நடிக்க வைப்பானுங்க. இப்போ ஏய் அவனுக்கு அப்புறம் இப்போ அஜித்துக்கு அப்புறம் வேற எவன்ட்ட நீ படுக்க விட்ட வந்துட்டு, ஏய் சொல்லிட்டேன் நான் கூடிய சீக்கிரம் வந்தேன் வச்சுக்கேன், உனக்கும் உமாகிருஷ்ணன் செருப்பை கொண்டே வந்துட்டு செருப்பு பிய்யற அளவுக்கு பிய்ய பிய்ய அடிச்சு விடுவோம்னு சொல்லிட்டேன். அந்த பொண்ணு எவ்வளவு வாட்டி அழுது இருக்குது. பாரு இங்க பாரு, நான் தெரியாம தொட்டுட்டீரு அந்த பொம்பளைய வந்து நீங்க, ஓகேங்களா? ஆனா அதற்கு நீங்க பெரிய விலை கொடுக்க போறீங்க. நீங்க வந்து இனிமே என் வார்த்தை திருவார்த்தை, இயற்கையா இல்ல அஜித்தா அப்படின்றது வந்து நடிகர்ல பெரிய மாபெரும் நடிகர் வந்து அவர் வந்து, ஸோ இயற்கையா அஜித்தா அப்படின்றத வந்து இந்த மக்கள் எல்லாம் பார்க்க போறாங்க. நீரும் வந்து ஒரு காம கொடூரம் தான், அது வெளியில தெரியல. ஆனா ஒண்ணு பயங்கரமா நடிப்பாங்க, ஐயோயோ நாங்க உத்தம பத்திரமாப்பா, எங்களுக்கு சான்ஸே இல்லை. எனக்கு தெரியும்யா, என் பொம்பளைய வந்துட்டு நீ தொட்டுட்டீன்னு எனக்கு தெரியும் ஐயா, இதுக்கு நீ வந்து பெரிய விலை கொடுப்பீர் ஐயா. நீங்க வார்த்தை திருவார்த்தை கூடிய சீக்கிரம் நடிகர் அஜித் வந்து புலம்பெயர்ந்து விடுவார், இந்தியாவை விட்டு புலம்பெயர்ந்து விடுவார். ஞானம் இயற்கை வெர்சஸ் அஜித். இயற்கை இப்ப என்ன பண்ண போகுது அப்படின்றத எல்லாரும் பார்க்க போறாங்க. தலைதெறிக்க அஜித் வந்து இப்ப படம்லாம் அதுக்கப்புறமா வந்து எனக்கு தெரிஞ்சு இப்ப அத்விக் ரவிச்சந்திரனா அந்த குட் பேட் அக்லி டைரக்டர், எப்பா சாமி இப்ப இனிமேலாம் இவர் படம்லாம் இவர் பண்ண மாட்டார்ப்பா, நடக்க போற கலைவரம் பயங்கரமா இருக்கு, இவர் தலைதெறிக்க இந்தியா விட்டு ஓடுவாருப்பா, இவரு 25 கோடி சம்பளம் வேற அதிகமா என்ன புரியல, அதிர்ஷ்டமா ஓடி போச்சு போடுங்க அந்த படம் வந்துட்டு. என்ன சாதனை என்ன மக்களுக்கு நன்மைன்னு புரியல. அதனால வந்து இப்பா நீ வேற ஏதாவது ஹீரோ வச்சு நீ ட்ரை பண்ணிக்கப்பா வந்து அவர் சாப்டர் வந்து இப்போ அவ்வளோதான்ப்பா தொட்டுட்டாரு, அது வந்து கர்மா பூமராங் போல இருக்குது. இப்போ அவரு அதுக்கான கூலியை அதற்கான பலாபலனை நடிகர் அஜித் அனுபவித்து விடுவார். மிஸ்டர் அஜித் குமார், இப்போ நீங்க இந்த மாணிக்க நாராயணன்ட்ட ஒரு 5 லட்ச ரூபா பணம் வாங்குனீங்களே ஒரு 20 வருஷம் முன்னாடின்னு நினைக்கிறேன். அவரு எங்க நாட்டுக்கோட்டை நகரத்தார். அவர் எங்க செட்டிக்கு நான் தானே கேட்க முடியும், எங்க செட்டிக்கு நான் தான் கேட்க முடியும். ஏன்னா நானும் நாட்டுக்கோட்டை நகரத்தார் வச்சுக்கோங்களேன். ஏன்பா நீ தான் அவ்வளோ கோடி கோடியா சம்பாதிக்கிறல்ல பணம் வந்து, அந்த பணம் தான் வந்து அவர் செக்கு வச்சிருக்கேன்றாரு, அவ்வளோ வீடியோல பேசுறாருல. உனக்கெல்லாம் வந்து என்ன சொல்றது, நீலாம் ஒரு ஹீரோன்ற வேஷத்தை போட்டுக்கிட்டு நீ என்னத்த சொல்றது, அந்த பணத்தை கொடுத்தாதான் என்ன? இப்ப நான் சொல்றேன், நீங்க அந்த பணத்தை அவருக்கு வருஷ வட்டி போட்டு உங்க சுரேஷ் சுந்தரா மூலமா அவருக்கு அந்த பணத்தை செட்டில் பண்றதுக்கான வழியை பாருங்க. அப்படி நான் செட்டில் பண்ண மாட்டேன், நான் பயங்கரமான அது அஜித்துக்கு வந்து என்னன்னா அவருக்கு கடவுள்னு நினைப்பு, அவருக்கு அவர் வெளியே வரமாட்டார், அவர் கடவுள், அவர் கடவுள்னு நினைப்பு, ஓகேங்களா. இந்த ஆடியோக்கு ரிலீஸ்க்கும் வரமாட்டார் அவர் வந்து. அதனால சொல்றவங்க சொல்லி உத்தரவு போட்டு உத்தரவு பிறப்பிச்சு அந்த பணத்தை ஒழுங்கா கொடுக்குறியா இல்லையா, ஒழுங்கா கொடு அப்படின்னு சொல்ல வைக்காதீங்க. அப்படி சொல்லக்கூடிய சூழல் வந்து வந்ததுன்னா எனக்கு தெரியாது. அதனால கூடிய சீக்கிரம் அவர் மாணிக்க நாராயணனுக்கு வந்து என்ன பணத்தை கொடுக்கணுமோ அவருக்கு அந்த பணத்தை நீங்க கொடுத்துருங்க. மற்றபடி கச்சேரி வந்து ஆரம்பம்னு சொல்லுவேன் நடிகர் அஜித்துக்கு. என்னத்த சொல்றது, 2 படம் நக்கிட்டீங்க, ஊறுகாய் ரொம்ப பிடிக்கும் போல் இருக்குது, அப்பா போற போக்குல வந்து ரொம்ப ஆசைப்பட்டுட்டீங்க போல இருக்கு. வேற யாரு அப்படின்றத வந்து இப்போ உங்களாலடி உமாகிருஷ்ணன் உன்னால இப்போ நீ பரம உன்னால வந்து பல தலை வந்து பல பேர் போக போறான், பல பேர் வந்து இப்போ வந்து சாக போறாங்க போல இருக்குது வந்து. ஆக்சுவலி trishaவுக்கு வந்து திருமணம் நடைபெற வேண்டிய திருமணமே வந்து வருண்மணியனோட வந்து 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி, சுமார் 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி கேன்சல் ஆகி போனதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க தாய் தான், அந்த உத்தம பத்தினியால தான் அந்த திருமணமே தடைபட்டு போனது. ஏன்னா இந்த அம்மாவோட வரலாறு இவங்களோட இது வந்து எல்லாமே தெரிஞ்சு போச்சு. அவங்க படத்துல நடிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. மற்றபடி இவங்களுடைய வந்து வரலாறு, இந்த அம்மாவோட வரலாறு இது வந்து தலைதெறிக்க ஒரு புருஷன் வந்து தலைதெறிக்க ஓடி இருப்பாரு. இந்த அம்மாவோட கர்மாந்திரம் கழுசடத்தனத்தால அந்த அவங்க புருஷன்ல தலை தெறிக்க ஓடி இருப்பாரு. எல்லா கதையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் எப்பா சாமி நமக்கு இந்த சங்காத்தமே வேணாம்னு சொல்லிட்டு ஒரே கும்பிடா போட்டு போயிட்டாங்க. ஆனா பல பேர் இப்ப நினைக்கலாம், இவன் ஏன்டா கொந்தளிக்கிறான் இவன் வந்து, அதாவது நான் என்ன கேட்கறேன்னா, உங்களுடைய பொண்ணோ பையனோ ஒரு நீங்க கூட்டிட்டு போயிட்டு இருக்கீங்க, சாக்கடையில விழுந்துருச்சு, நடுவுல போகும்போது அந்த ஒரு பிட்டு இருக்கும், ஒரு சாக்கடைக்குள்ள விழுந்துருச்சு, நீங்க என்ன பண்ணுவீங்க? போயிடுவீங்களா அப்படியே? எனக்கு சம்மந்தமே இல்லைன்னு போயிடுவீங்களா நீங்க? உண்மையான ரத்த பந்தமா இருந்தா, ரத்த பாசமா இருந்தா என்ன பண்ணுவாங்க வந்து, அது சாக்கடையில விழுந்தாலும் சரி, இது மலை கிடங்கா இருந்தாலும் சரி, கையை விட்டு கையை எவ்வளவு அசிங்கமானாலும் அந்த போராடி அந்த குழந்தைய நம்ம வெளியே எடுப்போம்ல, அப்படிதான் வந்து எனக்கு இந்த trisha ஓகே, அவ சேத்துக்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்கா. இந்த பொம்பளை இருக்கால, அந்த காவாலி முண்டை கழுசட முண்டை இருக்கால, இவ பயங்கரமா லோலாயி அவளை 3 வேளை வந்து நல்லா கொழுத்து போன பன்னி மாதிரி கிடக்குறாள் வந்து 10,000 ரூபாய் 20,000 ரூபாய்க்கு ட்ரெஸ்ஸை வாங்கி மாட்டிக்கிட்டு அந்த பொண்ணை வந்து படுக்க படுக்க அமுச்சுக்கிட்டு இருக்கால, அந்த கொழுத்து போன பன்னி, அவளாலதான் இந்த பொண்ணோட வாழ்க்கையே சீரழியுதுன்னு சொல்லுவேன். அவன் எனக்கு கமல்ஹாசன் சார், உங்களுக்கு ஒரு அறிவுரை, நீங்க பெரிய லெஜெண்டு, அதுலலாம் எந்த மாற்றமும் கிடையாது சார். உங்க மேல வந்து உங்க கலைத்துறை மேல நான் ஒரு கலா ரசிகன் வந்து, எனக்கு உங்க கலை மீது பெரிய மரியாதை உண்டு. உங்களுக்கு தெரியாதுன்னா உங்க ஆஃபீஸ்க்கு ஒரு 4-5 முறை நான் வந்திருப்பேன். வாய்ப்பு கேட்டுலாம் வரல, தப்பா எடுத்துடாதீங்க. ஏன்னா ஈத்திர மனுஷ புத்தி அப்படி யோசிக்கும், வாய்ப்பு கேட்டு வந்தானோன்னு. இல்லை, உங்கள்கிட்ட உதவியாளராக டிஎன்எஸ் பல வருடமா இருந்தார்ல, அவரும் எங்க ஐயாவும் வந்து ரொம்ப deep thickest friends, school friends, ரொம்ப வாடா போடா நண்பர்கள். அதனால ஒரு 15-20 ஆண்டுகளுக்கு முன்னாடிலாம் வந்து எங்க ஐயா வரும்போது உங்க ஆஃபீஸ்க்கு வந்து ஒரு 4 வாட்டி வந்திருப்பேன் உங்க ஆஃபீஸ்க்கு வந்து. ஸோ ஒரு அறிவுரை சார் உங்களுக்கு. இப்போ என்ன பல பேர் கழுவி கழுவி ஒன்று ஊத்துறானுங்க, உங்களுக்கு என்னை பத்தி தெரியாது. என்னடா நீ ஒரு பெரிய பயிற்சியாளர், நீ வந்து இந்த trishaவுக்காக நீ வந்து அவ எவன் கூட வேணா படுத்துட்டு போறா, உனக்கு என்னடா வந்துச்சு இது, உனக்கு என்னடா, உன்னெல்லாம் பெரிய ஒரு இதுவா நினைச்சோம், ரோல் மாடலா நினைச்சோம், வந்து இப்படி இருக்க அப்படி இப்படின்னு. அவன் என்ன, நான் ஒன்றும் எவனையும் நான் நினைக்க சொல்லலை, நீ என்னை ரோல் மாடலா எடுத்துக்கோ, நீ என்னை வந்து பெருசா நினைச்சுக்கோ. வந்து இப்போ பல உயர் அதிகாரிகள்லாம் என் புத்தகங்கள்லாம் வாங்கி படிச்சிருக்காங்க, வந்து இப்போ பல வீடியோஸ் பார்த்துருக்குறாங்க. ஓகே சார், இப்போ என் புள்ள சார் அவ, ஓகேங்களா, trishaன்றது என் ரத்த பந்தம் சார் அது, ஓகேங்களா. அது கர்மா பூமராங்க என்னன்னு தெரியல சார். அது வந்து எனக்கு நீங்க மற்ற நடிகைகளோட நடிக்கிறது எல்லாம் ஓகே சார். இப்போ எனக்கு it was so disgusting when I just saw the film. உங்க 2 பேரையும் நான் பார்க்கும்போது எனக்கு அவ வந்து ஒரு பொண்ணு மாதிரி, உங்களுக்கு ஒரு பொண்ணு மாதிரி நீங்களே வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க, 2 படங்கள் வாய்ப்பு கொடுத்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு படம் தெரியல, தூங்காவனமா மன்மதன் தெரியல எனக்கு வந்து. பட் ஒரு ஃபாதர், ஒரு நான் வந்து அந்த ஒரு இதுல வந்து நான் பார்க்கும்போது it was so disgusting. அது நான் பயங்கரமா அது அதனாலதான் சொன்னேன், மணிரத்னம்ன்றது மண்ணாங்கட்டி ரத்னம் வந்து ஒரு கோரமா யோசிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து செம்ம பார்க்க பார்க்க எனக்கு பயங்கர கடுப்பும் ஆத்திரமும் பயங்கரமா எனக்கு வந்தது. எனக்கு எரிச்சல் வந்தது பயங்கரமா. எனக்கு சொல்லிட்டேன், என் ஞானமா சொல்லிட்டேன் உங்களுக்கு வந்து இது மிரட்டலா நினைக்காதீங்க. நீங்க வந்து I have a great respect. தயவு கூர்ந்து எல்லா மீடியத்திலிருந்தும் அந்த படம் என்ன லாங்குவேஜ், அது வந்து எந்த மீடியம், அது வந்து நெட்ஃபிளிக்ஸா இருக்கட்டும் இல்ல திரைப்படமா இருக்கட்டும், வருங்காலத்துல நீங்க வந்து அந்த trishaவோட நாடாவை இப்படி உருவி அந்த உருவுற சீனு, அப்புறமா வந்து உங்க ரெண்டு பேரும் பயங்கரமா அடிப்பீங்களே, அந்த கிசு சீன் பயங்கரமா வந்து ஒருத்தர் மாத்தி பயங்கரமா அடிப்பீங்களே, அந்த கிசு சீனு அது வரவே கூடாது. எதிர்காலத்துல நான் பார்க்க கூடாது. அந்த சீனை ரிமூவ் பண்ணிட்டு, அந்த செக்ஷுவல் சீனை ரிமூவ் பண்ணிட்டு அதை வந்து இந்த ஃபிலிமை வந்து அகைன் அப்லோட் பண்ணுங்க எல்லா லாங்குவேஜ்லயும். இவன் என்னடா சொல்றது, நாம என்னடா கேக்குறது அப்படின்னு உங்க மனுஷ புத்தி யோசிக்கும். ஏன்னா நீங்க பெரிய லெஜெண்டு, உங்கள்கிட்ட 1000 கோடி இருக்கலாம், வந்து சொத்து இருக்கலாம், ஒரு 250 படத்துக்கு மேல நான் நடிச்ச நான் ஒரு பெரிய ஒரு உலக நாயகன், அவர் வந்து ஒரு பெரிய லெஜெண்ட், எல்லாம் ஓகே. இது வந்து ஆனா ஞானத்துக்கு முன்னாடி நான் என்ன சொல்லுவேன், கொசுன்னுவேன். ஞானம்னா எப்படி தெரியுமா, அது 100 மாடி கட்டிடத்துல இப்படி ஊதிட்டு அப்படியே சீட்டு கட்டு உடஞ்சிட்டு அப்படியே விழுகிற மாதிரி வந்து சுக்கு நூறு ஆக்கிட்டு ஒரு செகண்ட்ல போயிட்டே இருக்கும். அதுதான் ஞானம். ஞானம் என்பது பேரொளி. Your an atheist வச்சுக்கோங்களேன், your atheist. நீங்க வந்து உங்களுக்கு அந்த நம்பிக்கைலாம் கிடையாது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை எனக்கு வந்துட்டு. ஆனா எனக்கு இயற்கை, நான் வந்து ஒரு காரியத்தை நான் தொடறேன் அப்படின்னாவே அது வந்து எனக்கு ஜெயமாக்கி கொடுத்துரும். அப்புறமா இயற்கை வந்து இப்போ இவன் என்ன நினைக்கலாம், என்னடா இவன் சொன்னா இப்ப எடுத்துடணுமா, இல்லை எடுக்க மாட்டீங்கன்னு தெரியும், உடனே எடுக்க மாட்டீங்க. அதெல்லாம் வந்து இப்போ பெரிய ஒரு நீங்களாம் ஒரு டாப் மோஸ்ட், அது ஆதவர்ஜுனா பல லட்சம் கோடி வச்சிருக்கிறாருல, இந்த காத்துல, இந்த காத்து வந்துட்டு பஞ்சபூதம் சுனாமி இருக்குல்ல, அதுதான் இயற்கை, அதான் ஞானம். அதான் சொன்னேன், விவேகானந்தரை தான் நான் பெருசா நினைப்பேன். இப்போ நீங்களாம் ஹீரோ சார், அதாவது எல்லாமே ஹீரோ. நான் அடிச்சா தாங்க மாட்டேன், 4 மாசம் தூங்க மாட்டேன் அப்படிலாம் அந்த விஜய் பாடுறான்ல தற்கூரி மாங்காய் மடையன் வந்து இப்போ என்ன சொல்றது, புலி உருமுது புலி உருமுதுன்னு. இயற்கை வந்து அவ்வளவுதான், ஜஸ்ட் ஒரே ஒரு ஷாட் முடிஞ்சுது. அதான் விவேகானந்தர் பெரிய எனக்கு வந்து ரோல் மாடல் வந்து உலகமெல்லாம் அவருக்கு வந்து இன்னைக்கு விஜய் நிக்கிறான். அது விவேகானந்தர் என்ன வச்சுக்கோங்களேன், மொழி பேதங்களை கடந்து வந்து அவர் ஜெயிச்சிருவாரு. அவருக்கு உலகமெல்லாம் ஆசிரமம் இருக்கு, உலகமெல்லாம் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, வந்து பல மொழிகள் இருக்கு. அதனால நான் என்ன சொல்றேன்னா, தயவு கூர்ந்து நீங்க அந்த சீன்ஸை வந்து ரிமூவ் பண்ணிட்டு நீங்க அப்லோட் பண்ணுங்க. It's a kind request. அப்படி இல்லை நான் பண்ண மாட்டேன், அதெல்லாம் நான் பண்ண முடியாது, இவர் யாரு வந்து. ஆனா நான் சொன்னேன்ல உங்களுக்கு, மிகப்பெரிய நீங்க வந்து நொந்து நூலாகி விடுவீர்கள். நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், இப்பயும் நான் சொல்றேன், நானா வந்து சார் என்ன நீங்க பாத்துருவீங்க சார், புதுசா ஒருத்தனை பாத்துருவீங்கன்ற. நீங்க சினிமால கூட நீங்க பாத்துருக்க மாட்டீங்க, சினிமா தோத்துருன்னு இருப்பேன். இது வந்து சார் எனக்கு சார் இது வந்து அது ரிமூவ் பண்ணிருக்கணும் சார். அது அப்படி பண்ணாத பட்சத்துல இயற்கை என்ன சொல்லும் தெரியுமா, எப்படி தெரியுமா சொல்லும் இயற்கை வந்து, it will be an ஆர்டர்னு சொல்லும். அதாவது இயற்கை எப்படி சொல்லும்னா, It will be AL Suriya's order, you have to remove it அப்படின்னு சொல்லுவான். அந்த சமயத்தில் எனக்கு எப்படிலாம் எனக்கு தெரியாது, அதெல்லாம் எனக்கு நான் ஞானமாக இருக்குமா நான் பார்த்துட்டேன். எனக்கு வந்து என்னோட ஞானத்தை நீங்கள் புரிஞ்சிக்கவே முடியாது சொல்லிட்டேன். அதனால I don't want to see that disgusting scene between both of you. அதை எனக்கு பார்க்க பார்க்க எனக்கு வெறி எரிச்சலும் கொந்தளிச்சுக்கிட்டு வருது எனக்கு வந்து. அதனால தான் I just sent you an information. அப்பவே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், ஞானம் பெற்றவன் 1, 2 and 3. Third first எடுக்கும் போதே தெரிஞ்சிடும் அவன் யாருடா, அவன் வந்து அவன் புதுசா இருக்கானேன்னு. Second step you will come to know. Third அவன் ஃபினிஷ் பண்ணிடுவான் கிளீனா. அதாவது எவனாலையுமே செய்ய முடியாத காரியத்தை ஒரு ஞானம் அடைஞ்ச, ஞானம் என்பது சாதாரணமாக கிடைக்காது. அதெல்லாம் பல கோடி, நீங்க 1000 கோடி கொடுத்தாலும் கிடைக்காது. அது வந்துட்டு உள்ள பூந்து எவனாலையும் எடுக்க முடியாது, எவனாலும் தூக்கிட்டு வர முடியாதுல்ல, அவனுக்கு மட்டும் தான் தெரியும். சூட்சும திருஷ்டி வெளியே அழகாக கொண்டு வந்துருவான். அதனால நான் சொல்ற முறைக்கு சொல்லிட்டேன் கமல், உலகநாயகன் காமஞானி கமலஹாசன் சார், இது வந்து எனக்கு சுத்தமா எனக்கு பிடிக்கல. அதை தயவு செஞ்சு அதை ரிமூவ் பண்ணுங்க. இது வந்து இல்லை பண்ணாத நான் பண்ண மாட்டேன் அப்படின்னா இயற்கை will give you a command that you have to remove it. It's an order from the AL சூர்யான்றது எப்படின்றது எனக்கு தெரியல, அதை பார்ப்பீங்க. ஸோ அதான் கமல் சார். சூர்யா, நடிகர் சூர்யா, வணக்கம் சூர்யா, நல்லா இருக்கீங்களா? அப்போவே நான் உங்கள்கிட்ட சொன்னேன் வந்து கமல் சார் வந்து இப்போது இது புரியல அவருக்கு, அவருக்கும் அமிச்சேன் நான், பல பேருக்கு அமிச்சேன், பல பேருக்கு தெரியாது, அது புரியல அவருக்கு. அவர் இப்போதான் அவர் என்னமோ சாதாரணமாக நினச்சிக்கிட்டாரு, ஆனால் போக போக தான் தெரியும் அவர் நொந்து சார். கமல் சார், இப்போது நான் அதில் என்ன வார்த்தை போட்டேனோ ஒரு வார்த்தைக்கு குறையாம எல்லாமே அப்படியே நடக்கும், அதுக்கு மேலே நடக்கும்னு சொல்லுவேன். கமல் சாருக்கு வந்து இப்போ அது புரியலன்னு சொல்லிடுவேன். இப்போது உங்களோட சூர்யா உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, நான் வந்து I attend your marriage, நான் வந்து உங்களுடைய கல்யாணத்தை நான் வந்து வந்திருக்கேன். உங்கள் ஆல்பம்ஸில் எடுத்து பாருங்க, I will be there. trishaவும் trisha அம்மாவும் வந்தாங்கன்னு எனக்கு தெரியும். அப்போ வந்து நானும் பார்த்தேன். பட் ஆனால் அப்போ we are not connected. அப்போ கனெக்டட் ஒரு நான் எனக்கு சம்மந்தமே கிடையாது, எனக்கு யாருன்னே தெரியல, எனக்கு நல்ல வேளை தெரியல, எனக்கு அப்போவே தெரிஞ்சால் இன்னும் கொஞ்சம் கலபேரம் ஆகிட்டு இருக்கும், எனக்கு தெரியல. பட் ஆனால் அவ்வளோ அட்டன் பண்ணால் நீங்கள் என்னோட ஆல்பத்தில் பாருங்க. அதனால தான் நான் வந்து எல்லாத்தையும் சொல்லலை, படோடமாக நான் வந்து நான் உங்கள் கல்யாணத்துக்கு வந்திருக்கேன் அப்படிலாம் நான் வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்தா க்ளீனாக கண்டுபிடிச்சிருவீங்க. ஆனால் அல்லு விட்டுருக்கோம் நான் போட்ட தகவல். அப்பா சிவகுமார்லாம் கேட்டதா சொல்லுங்க வந்துட்டு. ஸோ என்ன சொல்கிறது, ரொம்ப எனக்கு வந்து ஒரு பெரிய மரியாதை வச்சிருக்கிறேன் வந்து சூர்யா உங்கள் மேலே வந்து. நீங்கள் எவ்வளோ பெரிய உயரம் போனாலும் நீங்கள் வந்து your humanity வந்து நான் வந்து உண்மையிலே சொல்கிறேன் வந்து I appreciate your humanity. So என்ன சொல்கிறது, அப்புறம் சொல்லணும்னு இருந்தேன். இப்போது கருப்பு படத்துக்கு மியூசிக் டைரக்டர் சாய் அபியங்கர், என்னங்க இது, ஆர்ஜே பாலாஜி தான் ஃபிக்ஸ் பண்ணாரா என்னங்க? துளிர் விட்டு துள்ளி குதிக்கிறான் பையன் வந்து பாருங்க, கடவுளே எனக்கு அனுப்புறான். அவர் வீட்டுக்கு போயிட்டேன் வந்து ஃபோனில் தான் பேசினேன் அந்த பையன்கிட்ட. எப்படி வாய்ப்பு கொடுத்தீங்கன்னு தெரியல, நீங்களாம் இவ்வளோ பெரிய உயரம் போயிட்டு இவ்வளோ தன்மையாக நடந்துக்கிறீங்க. அந்த பையன் என்னடான்னா இப்போ ஒண்ணுமேல டியூடுன்னு இந்த பிரதீப் ரங்கநாதனோட படம் பண்ணியிருக்கான். அப்படியே ஒரு நிமிஷம் இருடான்ட்டான் என்னைய ஃபோனில்.
ஐயாங்கிறான். போப்பா மூடு. அவன் பேசும்போதே எனக்கு டோனை கண்டுபிடிச்சிருவோம். நாமளாம் வந்து என்னடா கரெக்டாக வந்து மாட்டான் இவன் வந்து. லால் ஏட்டன் வேற, அவர் வேற வந்து welcome Sai அப்படின்னு சொல்லிட்டு அவர் குட்டி அணியாம அவரு அவனை கையிலே பிடிக்க முடியல. அவன் படமே பண்ண மாட்டான் போட்டு இப்படி இப்படி திமு பிடிச்சி அலைஞ்சான்னா நான் வந்து I'm gonna talk to Lal also. மோகன் லால்ட்டி நான் பேச போறேன். Welcome Sai Abhyankar. யார் சொல்லி வாய்ப்பு கொடுத்தீங்க? இந்த மாதிரி இந்த பயலுக்கெல்லாம் வாய்ப்பே கொடுக்காதீங்கன்றேன். வருங்காலத்துல நாம் பேசுவோம், அதை பத்தி தனியா பேசுவோம் வந்து. ஸோ அது அல்லு விட்டுருக்கும்னு நினைக்கிறேன் சூர்யா. உங்களுக்கு எனக்கு I come to know. அது வந்து தவறா இல்லை, இயற்கை வந்து நம்மளை ஒன்று பண்ண சொல்லும், இதை பண்றா அப்படின்னு சொல்லும். நான் வந்து இப்போ கமல் சாருக்கும் அதனால தான் இன்ஃபர்மேஷன் அனுப்பிச்சேன், வந்து ஒரு கமாண்ட் கொடுக்கும். ஸோ சூர்யா அதான் நீங்கள் வந்து பாருங்க. ஏய் லோலா உமாகிருஷ்ணன், இனிமே உன் பொண்ணை கூறு போட்டு கண்ட வண்டி அனுப்புகிற வேலை வச்சுக்காது, சொல்லிட்டேன். அது கண்ணு trisha, ஒன்றும் நீ கவலைப்படாத, நீ சாக்கடைக்குள்ளே இருக்கிற உன்னை நான் தூக்காம நான் விடமாட்டேன். நான் இவனுங்கெல்லாம் வந்து எல்லாம் என்னை கழுவி கழுவி ஊத்துறானுங்க, பயங்கரமாக கழுவி ஊத்துறான் ஒரு ஒருத்தனும். நான் இப்படி ஏன்டா வந்து அவ எனக்கு கண்ணனமோ ஒரு ஆனால் ஒன்று, இனிமே வந்து நீ இனிமே அந்த பொண்ணை எவங்கிட்டையாவது படுக்க சொல்லி நீ போக சொன்னியோ, அவ அழுதா பல வாட்டி பாவம் அந்த பொண்ணு அழுது இருக்குது. நீ ஒரு காவாலி முண்டை, நீ வந்து கொளுத்த பண்ணி நல்லா வீட்டில் வந்து உன் பொண்ணை அனுப்பிச்சுவிட்டு நல்லா ஸ்காட்சு ஒயின்னு 3 வேளைக்கும் பீய தின்ற பண்ணி நல்லா தின்னுக்கிட்டு இருக்கியா உட்காந்து. ஏய் trisha, ஒன்று பண்ணிடி வந்து தீபாவளிக்கு அவளுக்கு வந்துட்டு கிஃப்டா வந்து இந்த பக்கத்துல ஈசிஆர் பாபா கோயில் இருக்குல்லடி, அங்க போயிட்டு இந்த பிச்சைக்காரங்களாம் பிச்சைக்காரி இருப்பாளுங்க, போய் வாங்கி கொடுத்து உங்க ஆத்தாளுக்கு வந்து அந்த கம்முனாட்டி சொர்ண கட்ட சூடு சொர்ணையே இல்லாத முண்ட ஜென்மத்துக்கு அதுக்கு வந்து பெத்த தாயா இல்ல அவ புரோக்கரான்னு தெரியல, கூட்டி கொடுக்குற புரோக்கரான்னு தெரியல, அவளுக்கு கர்மாந்திரம். அந்த பொண்ணுக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது, அவ அழுகுறா வந்து சனியனே. இனிமே வந்து அவளை கண்ட வந்துட்டு இந்த மாதிரி அஜித் இது மாதிரிலாம் விட்டுக்கிட்டு இருக்காத, வந்து பல கோடி பணம் வருது, கண்ணை மூடி படுத்துக்கோ வந்து ஒன்றும். உடனே இப்போ அஜித் வந்து இப்போ நல்லவனா உத்தமனா நடிச்சிருவாரு, அப்பா சாமி நான் வந்து பயங்கரமான உத்தம, என்னை போட்டு இவன் வந்து ரொம்ப வாடுறான் அப்படின்னு. அஜித் எனக்கு தெரியாது, இது நீங்க பதில் சொல்லி ஆகணும், எனக்கு தெரியாது. ஏய் உமாகிருஷ்ணன், இனிமே வந்து டிவிகே தற்கொலை மாங்காமடையன் விஜய் வந்து உன் பொண்ணு வீட்டுக்கு நீ வந்து உன்னை கூப்பிடக்கூடாது, நீ தான் வந்து கரிசனம் உண்டு, அதுக்கான காரணம். அவனையும் செருப்பால் அடிப்பேன், உன்னையும் செருப்பால் அடிப்பேன். நான் சொன்னதை மட்டும் அந்த பயல்கிட்ட வந்து போய் பண்ணு, அந்த ஜட்டியை மட்டும் அந்த பயல்கிட்ட டேய் போடா அதை போய் குடு, அந்த பையன் கண்ணாடி போட்டுருப்பால போய் குடு. ஏய் உங்க அம்மாட்ட ஈசிஆர் பாபா கோயிலில் போயிட்டு பிச்சைக்காரிகிட்ட வந்து போட்டிருப்பாளுங்க, அந்த ட்ரெஸ்ஸை வாங்கி அவளுக்கு ட்ரெஸ்ஸை கொடுக்குறேன், அந்த ட்ரெஸ்ஸை வாங்கி மாட்டிக்கிட்டேன் அவளுக்கு குஷ்டம் வந்து அந்த கம்நாட்டி பண்ணி அந்த கொழுத்து போன பண்ணி சாகட்டும் வந்து அவ அதோட வந்துட்டு கர்மம் முடிச்சவ. ஏ இனிமே இந்த பேரு டிவிகே விஜய் அவன் தற்குறி மாங்காமடையன், இனிமே வந்து உனக்கு ஜட்டி, உன் பொண்ணுக்கு ஜட்டி பிராலாம் வாங்கி கொடுக்குற வேலை இருக்கக்கூடாது, அவ வாங்கி கொடுக்க வேணாம். உங்ககிட்டயும் ஏகப்பட்ட கோடிக்கணக்கான காசு இருக்குது, அந்த கோட்டை மாதிரி கட்டி வச்சிருக்காரு கிரிமினல் ஃபெலோ உள்ள வந்துட்டு. இனிமே அவனை கூப்பிட்டியோ பல்ல எரிச்சுக்கிட்டு உன் பொண்ணை வந்து போட சொன்னியோ, அவ ஆட்டி வைக்கிற குரங்கு trisha, பல பேருக்கு தெரியாது.
அவ ஆட்டி வைக்கிறப்போ ஆடுறாராமா ஆடுறாராமான்னு ஆடுவா trisha வந்து. பாவம், அவ உட்காரானா உட்காருவா, போய் படுறீன்னா படுப்பா வந்து. இவளை இப்போ படுக்க முடியாத சமயத்தில் இவ போய் படுத்திருக்கா. எல்லா கதையும் எனக்கு தெரியும் பாரு. மௌனம் பேசியதுலேருந்து எனக்கு மௌனம் பேசியதில் அந்த ப்ரொடியூசரோட வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண சொல்லி உன் பொண்ணை வந்து நீ நல்லா தயார் பண்ணன்றது எனக்கு நல்லா பச்சையாக தெரியும். சாமி படத்தில் வந்து விக்ரமோட வந்து ஃபுல் அட்ஜஸ்ட்மெண்ட்டு எனக்கு. மற்றபடி எனக்கு நிறையா இந்த காமக்களி ஆட்டங்கள் நீ இருக்கியே வந்து கருமாந்திரம் கருமாந்திரம் அசிங்கம் வந்து கேவலம் சொல்லிவிட்டேன்டி. இனிமே எவனும் வந்து trishaவை எவனும் படுக்கிறதுக்கு கூப்பிடுறதோ, இப்போ என்னையே பார்த்தா ஒருத்தன் ரொம்ப புடிங்கிட்டே இருந்தான் போட்டு, trishaவை பார்க்கணும் பார்க்கணும், நான் பல லட்ச ரூபா பணம் தரேன் பல லட்ச ரூபா பணம் தரேன்னு புடிங்கிட்டே இருந்தான். டேய் காவாலி பசங்களா, இனிமே வந்து அவளை வந்து ஏதோ கூப்பிடுறதோ, இந்த சினிமாவில் நடிக்கிறதுக்காக இந்த படுக்க கூப்பிடுறதோ, இந்த லோலாயி அனுப்புனான்னு எவனாவது வந்து இதுக்கே எத்தனை பேர் வந்து சாக போறானுங்கன்னு தெரில. இப்போ லிஸ்ட்டு பாட்டு அது பெருசா நீண்டுக்கிட்டே போகும். கருமம், என்னத்த சொல்றது. அவளை நீ பரம ஆக்குனதுக்கு உன்னை வந்து வீட்டுக்கு வந்து நல்லா செருப்பால வந்து செருப்பு பிய்ய பிய்ய அடிக்க போறோம் உன்னை வந்துட்டு கூடிய சீக்கிரம். அதுல வேற அந்தணன் சொல்லிட்டாராம், அந்தணன் கிட்ட கேக்குறாராம், இப்போ ரணகலமாயிட்டு இருக்குது, பயங்கரமா ஃபயரா போயிட்டு இருக்குது, நீங்க என்ன வந்துன்னா கண்டுக்காம விட்டுருணுமா? கண்டுக்காம விட்டுரு, கண்டுக்காம விட்டாதான் நான் தெரியும். நான் வந்தேன்னா உள்ள வந்தேன்னா அங்க வந்து அவ பீ திங்க முடியாது. 3 வேளையும் நல்லா அவ பொண்ணை படுக்க வச்சு பல பேரை ஓட விட்டுருவான், ரத்தம் தெறிக்க தெறிக்க ஓட விட்டுருவான். அவன் வந்து இவ பீ திங்க முடியாது, 3 வேளைக்கு நல்லா ஸ்காட்ச் ஒயின்னு குடிக்க முடியாது, அவன் பொண்ணை படுக்க அனுப்ப மாட்டான். அதனால இவ கண்டுக்காம விட்டுருணுமா? கண்டுக்காம விடுறீ நீ பீ திங்கிறதுக்கு 3 வேளை பீ திங்கிறதுக்கு. ஏய் மவளே கண்டுக்காம பெரிய வெங்காயம் இவ கண்டுக்காம விடுறாளாம் வந்துட்டு மசுரு. ஏய் trisha, ஏய் நான் சொன்னது மட்டும் பண்றீ அவளுக்கு இந்த பிச்சைக்கார ட்ரெஸ்ஸை வந்து வாங்க அம்மாவுக்கு குடுறி வந்து. அப்பதான் அந்த சொர்ண வட்டம் அந்த ஜென்மத்துக்கு வந்து கொஞ்சமாவது சொர்ண வட்டம் அதுக்கு வந்து அப்பயாவது ஏதாவது. ஏய் உங்க அப்பனுடைய ஆத்மால இருந்து நான் பேசுறேன்னு நினைக்கிறேன். பாவம் அந்த ஆத்மால பாவம் இந்த நாதாரி முண்டையால இப்ப கழுசன முண்டையால அந்த ஆளு ஓட்டாரு. அவரை மாதிரி நினைச்சுக்காத உமாகிருஷ்ணனே, நீ அவனை நினைச்சுக்காத, நீ பயங்கரமான லோலாயின்னு தெரியும் வந்து. அந்த ஆள் மாதிரி நான் கிடையாது, அவர் ஆத்மால இருந்து நான் பேசின்னு கிடக்குறேன் வந்து. ஒழுங்கு மரியாதையா இனிமே வந்து உன் பொண்ணை படுக்க எவனுக்காவது சொல்லிட்டேன், அந்த விஜய் நக்குனியும் செருப்பை கொண்டு வீசிடுவான் வந்து. மவனே சொல்லிட்டேன், பெத்த பொண்ணை கூறு போட்டு விற்கிற இந்த நடவடிக்கையை இந்த வேலையை வந்து இத்தோட இந்த தீபாவளியோட நிப்பாட்டிக்கிற நிப்பாட்டு, கண்டுக்காம விட்டுறணும். அதெல்லாம் வந்து சொல்லிட்டேன், இனிமே கண்டுக்காம நீ விட்டுரு. மக்களே எல்லாரும் தீபாவளியை சிறப்பாக கொண்டாடுங்க. ஏ trisha, அப்புறம் இது ஸ்வீட் கொடுத்து அனுப்படி வீட்டுக்கு, உனக்கு தெரியும்ல ஸ்வீட் கொடுத்து அவளுக்கு ரொம்ப பிடிக்கும் வந்து. நான் யாருமே தேவையில்லாம நான் பேச மாட்டேங்க நான், ஓகேங்களா? பல பேர் நினைப்பானுங்க, இவன் தேவையில்லாம ஏன்டா பேசிட்டு இருக்கான் அவளை பத்தி, இவன் லூஸு, இவன் சைக்கோ, இப்படிலாம் பல பேர் நினைப்பான். அது என் புள்ள, அது என் ரத்த பந்தம் அது, ஓகேங்களா? அது அவளுக்கும் தெரியும்.
அவங்க அம்மாளுக்கு தெரியும் தெரியும் அவளுக்கு வந்து என்ன சொல்றது, இப்போ வருமானம் போகும். இப்போ அதே மாதிரி இந்த 2 வருஷம் முன்னாடி இந்த அரசியல்ல வந்து ஒரு பெரிய ஒரு கொளுத்தி போட்டான் வந்து ஒருத்தன், இத்தனை லட்சம் பணம் வாங்கிக்கின்னு 25 லட்ச ரூபா வந்து வாங்கிக்கிட்டு அனுப்புனா எனக்கு எல்லாமே எனக்கு தெரியும். நான் வாயை திறக்கல, அப்போ எனக்கு தெரியும் இந்த லோலாயி முண்டை எல்லா வேலையும் பாப்பா அனுப்புவான்றது எனக்கு தெரியும், சொல்லிட்டேன். இதனால இந்த தீபாவளியோட நிப்பாட்டு, இந்த கழுசடத்தனத்தை நிப்பாட்டு, இல்லை காரி வீட்டுக்கு வந்து காரி காரி துப்பதான் போறேன் வந்து. ஓகே மக்களே, தப்பா எடுத்துக்காதீங்க. இது வந்து இப்போ ஒரு பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு வேற வழி தெரியல. கண்டிப்பா இயற்கை வந்து அந்த சாக்கடையிலேருந்து வெளியில கண்டிப்பா trishaவை வெளியே எடுத்துரும். பல பேர் கொந்தளிப்பாங்க, அஜித்லாம் கொந்தளிக்க போறாரு, நான் உத்தம புத்திரன்றதை கொந்தளிக்க தான் போறாரு, நடிக்க தான் போறாரு. கமல்ஜி வந்து காமஞானி கமலஹாசன்லாம் என்னடா மசுருன்னு நினைக்க தான் போறாங்க. பார்க்க போறேன். டே விஜய், என்னடா மன்னிப்பு கேட்க மாட்டியாடா மவனே? சொல்லிவிட்டேன். இந்தா ஜட்டி, trisha ஜட்டியை வாங்கி மாட்டிட்டு ஒழுங்கா தூங்குற, புரிஞ்சுதா? ஒழுங்கா தூங்குற, இல்ல உன் பொண்டாட்டியை கூட்டு வந்து குடும்பத்தை நடத்துற. இனிமே நினப்பு வரக்கூடாது. வந்ததுன்னா ஜட்டியை மாட்டி தான் தூங்கணும், புரிஞ்சுதா? ஓகே, அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்னொரு காணொலியில் சந்திப்போம், சுவாரஸ்யமா பேசுவோம். I am waiting. Vijay, நீ என்ன பதிலே கொடுக்க மாட்டேங்கிற? I am waiting. வணக்கம்.